ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Vidaamuyarchi second single Pathikichu song release ஆகி செம்மையான பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்மையாக செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. அண்ட் இந்த பாட்டில் செம்மையான சீன்ஸ்லாம் பயங்கரமாக வச்சிருக்காங்க. விஷுவலா ரெண்டு கார் போற மாதிரி இருக்கிற சீன்ல ஏகே அப்படின்னு நம்ம தல அஜித் சாரோட நேம் வரும். அதை பார்த்ததும் எல்லாருக்கும் செம்ம ஹாப்பியா இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம தல அஜித் சார் கன் பிடிக்கிற ஸ்டைலா இருக்கட்டும், அண்ட் ஆக்ஷன் சீனா இருக்கட்டும், மோஷன் போஸ்டரா வச்சிருந்தாலும் பட் இதெல்லாம் ஸ்கிரீன்ல பார்க்க இன்னும் வேற லெவலா இருக்கும். அண்ட் நம்ம தல அஜித் சாருக்குன்னு மிகப்பெரிய மாஸ் சீன் வைக்காம ஜஸ்ட் நார்மல் ஆக்ஷன் சீன் மட்டும் தான் வச்சு எடுத்திருக்காரு மகிழ் திருமேனி. அண்ட் அதுவே வேற லெவலா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த பாட்டுல முக்காவாசி வெறும் மோஷன் போஸ்டரா வச்சு அண்ட் லாஸ்ட்ல கொஞ்ச நேரம் மட்டும் லைவ் சீன்ஸா இருக்கும். ஸோ அதை பார்க்க இன்னும் வெறித்தனமா இருந்தது. அது எல்லாமே ட்ரைலர்ல வந்த சீன்ஸ் தான். அண்ட் ட்ரைலர் ரிலீஸ் பண்ணி நம்ம ஃபேன்ஸ் கிட்ட அவ்வளோ ஹைப்பை எகிற வச்சாங்க. பிப்ரவரி சிக்ஸ்த் அன்னைக்கு இந்த மரணமா சம்பவத்துக்கு ஃபேன்ஸ் இப்பயிலேருந்து வேற லெவல் வெயிட்டிங்கோட இருக்காங்க. அண்ட் இப்போ செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கே நேற்று ஃபுல்லா நிறைய போஸ்டர்ஸ் அண்ட் பேனர் வச்சாங்க. அண்ட் இன்னும் படம் ரிலீஸ் அப்படின்னு வரப்ப இன்னும் வேற லெவல் பேனர் கட் அவுட் அப்படின்னு மிகப்பெரிய அளவுல ரொம்பவே பிரம்மாண்டமா நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் செம்மையா செலிப்ரேட் பண்ணுவாங்க அண்ட் ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. அண்ட் அனிருத் அவர்கள் நம்ம ஃபேன்ஸ் ஏமாத்தாம செம்மையான சம்பவத்தை ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு நம்மளுக்காக. அண்ட் ஃபர்ஸ்ட் சிங்கிளும் இதே போல செம்ம ட்ரெண்டிங்கா கொடுத்தாரு. அண்ட் இப்போ நம்ம தல அஜித் சாருக்காகவே ரெடி பண்ணி செதுக்கி வேற லெவலா கொடுத்துருக்காரு நம்ம ஏகே ஃபேன்ஸ் கிட்ட. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செகண்ட் சிங்கிள் உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு அண்ட் அதுல வந்து அந்த ஏகேன்ற நேம் அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.